வணக்கம். ரொம்ப சாதாரணமா நம்ம பாக்குற ரெண்டு சின்ன பறவைகளுக்குள்ள நம்மளோட கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்பிக்கையா வாழ்றதுக்கான ஒரு பெரிய ரகசியம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த பகுதியில அந்த ரகசியம் என்னன்னு நாம சேர்ந்து பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இத பத்தி யோசிச்சு பாருங்க. நம்மளோட அன்றாட தேவைகள், நம்மளோட எதிர்காலம், இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது இல்லையா? இது ரொம்ப பொதுவான ஒரு உணர்வு தான். ஆனா இந்த பெரிய பாரத்திலிருந்து வெளிய வர ஒரு வழி இருக்குன்னா எப்படி இருக்கும்? வாங்க, அதுக்கான விடைய தேடலாம். ஓகே, நம்மளோட முதல் பாடத்துக்குள்ள போலாம். இதுக்கு நமக்கு உதவ போறது அடைக்கலான் குருவி. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு பறவை தான். ஆனா இதுக்குள்ள ரொம்ப ஆழமான சில அர்த்தங்கள் இருக்கு. அதோட மதிப்பை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டா அது எப்படி நம்மள கவலையிலிருந்து விடுவிக்கும்னு இப்ப பார்க்கலாம். இந்த வசனத்தை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. என்ன சொல்லுது? ஒரு காசுக்கு ரெண்டு குருவி விக்கிறாங்க, அவ்வளவுதான் அதோட மதிப்பு. ஆனா அந்த சின்ன குருவிகள்ல ஒண்ணு கூட கடவுளோட கவனம் இல்லாம தரையில விழாதுன்னு இயேசு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, தரையில விழுற ஒவ்வொரு குருவியும் அவரோட பார்வையில இருக்குன்னா அவரோட கவனம் எவ்வளவு பெரியது, எவ்வளவு தனிப்பட்டது. சரி, இந்த ஆன்மீக விஷயத்தை கொஞ்சம் நிஜ உலகத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த அடைக்கலான் குருவி, அதாவது நம்ம வீட்டு குருவி, பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னது. எடை வெறும் பதிமூணு புள்ளி நாலு கிராம் தான் இருக்கும். வீடுகள்லயும் மரங்கள்லயும் சுத்தி திரிஞ்சு விதைகளை சாப்பிட்டு வாழும். பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா தெரியிற இந்த சின்ன பறவையத்தான் கடவுள் தன்னோட ஆழமான அக்கறைக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாரு. ஆச்சரியமா இருக்குல்ல? அப்போ முக்கியமான விஷயம் இதுதான். ஒரு காசுக்கு விற்கப்படுற அந்த சின்ன குருவி மேலேயே கடவுளுக்கு இவ்வளவு அக்கறை இருந்தா உங்களை பத்தி அவர் எவ்வளவு அதிகமா அக்கறை காட்டுவாரு. அடைக்கலான் குருவிக்கிட்டே இருந்து நம்ம கத்துக்கிற முதல் பாடம் இதுதான். நம்ம மதிப்பு பத்தி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. நம்ம ரொம்ப ரொம்ப மதிப்புள்ளவங்க. நம்ம மதிப்பு பத்தின பாடத்தை இப்போ கத்துக்கிட்டோம். இப்போ நம்மளோட ரெண்டாவது டீச்சரை சந்திக்கலாம். அதுதான் தகுவிலான் குருவி. இது நம்மளோட உண்மையான வீடு, நம்மளோட அடைக்கலம் எங்க இருக்குங்கிறத பத்தின ஒரு ஆழமான பாடத்தை நமக்கு கத்துக் கொடுக்க போகுது. இந்த வசனத்தோட ஆழத்தை கொஞ்சம் கவனிங்க. சங்கீதக்காரர் என்ன சொல்றாருன்னா, அடைக்கலான் குருவிக்கும் தகுவிலான் குருவிக்கும் கூட கடவுளோட பிரசன்னத்துல ஒரு வீடு கிடைச்சிருக்குன்னு சொல்றாரு. இது சும்மா தங்குறதுக்கான ஒரு இடம் பத்தி மட்டும் இல்ல, இது ஒரு ஆன்மீக பாதுகாப்பு, நாம இங்கதான் இருக்கணுங்கிற ஒரு உணர்வு பத்தினது. இந்த தகவிலான் குருவியோட எபிரேய பெயர் டெரோர். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? விடுதலை பறவை. இது எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க. நாம எப்போ கடவுளோட பிரசன்னத்துல நம்ம உண்மையான அடைக்கலத்தை கண்டுபிடிக்கிறோமோ அப்போதான் பயம், கவலை இது எல்லாத்துல இருந்தும் உண்மையான விடுதலைய நாம உணர்வோம். ஆக தகவிலான் குருவி நமக்கு சொல்ற பாடம் இதுதான். நம்மளோட உண்மையான வீடு, பாதுகாப்பு, நம்ம வாழ்க்கையோட நோக்கம், ஆன்மீக சுதந்திரம் எல்லாமே கடவுளை நம்மளோட புகலிடமா ஏத்துக்கிறதுல தான் இருக்கு. அதுதான் நாம தஞ்சம் அடையறதுக்கான பாதுகாப்பான ஒரு கூடு.
இதுவரைக்கும் நாம ரெண்டு பாடங்களை கத்துக்கிட்டோம். ஒன்னு நம்ம மதிப்ப பத்தி, இன்னொன்னு நம்ம அடைக்கலத்தை பத்தி. இப்ப இந்த ரெண்டு யோசனைகளும் ஒன்னா சேர்ந்து பயத்துக்கு எதிரா விசுவாசத்தோட நிக்கிறதுக்கான ஒரு முழுமையான செய்திய எப்படி உருவாக்குதுன்னு நாம பார்க்க போறோம்.
இந்த ஒப்பீடு ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப அழகா காட்டுது. அடைக்கலான் குருவி சொல்லுது, கவலைப்படாத, நீ ரொம்ப மதிப்புள்ளவன்னு. தாவிலான் குருவி சொல்லுது, உன்னோட வீட்டை என்கிட்ட கண்டுபுடி, அங்க நீ சுதந்திரமாயிருப்பேன்னு. பாருங்க, ஒன்னு கடவுளோட அக்கறையையும் இன்னொன்னு அவரோட பிரசன்னத்தையும் காட்டுது. ரெண்டும் சேர்ந்தாதான் அந்த முழுமையான செய்தி நமக்கு கிடைக்குது. சரி, இந்த பறவைகளை பத்தி இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாமா? தகவிலான் குருவி அடைக்கலான் குருவியை விட ரொம்ப வேகமா பறக்கும். அதோட பறக்கிற திறனை பார்த்துதான் இரண்டாம் உலகப் போர்ல வேகமான விமானங்களை வடிவமைச்சாங்கன்னு பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, சின்னதா இருந்தாலும் தன்னோட கூட்ட ரொம்ப ஆக்ரோஷமா பாதுகாக்கும். இந்த சின்ன உயிரினங்களுக்குள்ள இருக்கிற இந்த தைரியமும் நோக்கமும் நாம கத்துக்கிற ஆன்மீக பாடங்களுக்கே இன்னும் பெரிய அர்த்தத்தை கொடுக்குது.
இப்ப நாம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னா இணைச்சு இந்த விளக்கத்தோட மையமா இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த வாக்குத்தத்தத்துக்கு வரப்போறோம். இது வெறும் பறவைகளை பத்தினது இல்ல, இது நமக்கான ஒரு வாக்குறுதியை பத்தினது. இந்த வசனத்தை நல்லா கேளுங்க. இதுதான் எல்லாத்தோட உச்சம். ஆகாயத்துல பறக்கிற பறவைகள் விதைக்கிறதும் இல்ல, அறுவடை செய்யறதும் இல்ல, எதையும் சேமிச்சு வைக்கிறதும் இல்ல. ஆனா பரமபிதா அதுகளையும் போஷிக்கிறார். அப்போ அந்த பறவைகளை விட ரொம்ப ரொம்ப மதிப்புள்ள உங்களை அவர் கவனிக்காம விட்டுடுவாரா? இது கவலைக்கு எதிரான ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த வாதம். இது வெறும் குருட்டு நம்பிக்கை இல்ல, இது ஒரு தர்க்க ரீதியான முடிவு.
அப்போ இதை எப்படி நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது? இந்த ஸ்லைடு அதுக்கு ஒரு தெளிவான வழியை காட்டுது. முதல்ல உலக விஷயங்களை தேடுறதை விட தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும். நம்ம வாழ்க்கைய அவரோட கைகள்ல ஒப்படைச்சு அவரோட விருப்பப்படி வாழணும். கடைசியா அவரை நம்மளோட உண்மையான அடைக்கலமா, நம்ம பாதுகாப்பான கூடா மாத்திக்கணும். இதுதான் சமாதானத்துக்கான பாதை. இந்த விளக்கத்தை நம்ம முடிக்க போற நேரத்துல இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். உங்களோட உண்மையான அடைக்கலம் எது? நீங்க கவலைப்படும்போது, பயப்படும்போது, பாதுகாப்பா இல்லைன்னு உணரும்போது நீங்க எங்க போய் தஞ்சமடையறீங்க? இந்த ரெண்டு சின்ன பறவைகளோட பாடம் உண்மையான நிரந்தரமான அடைக்கலம் எங்க இருக்குன்னு நமக்கு எப்பவும் ஞாபகப்படுத்தட்டும்.